தமிழ் சினிமாவுக்கு வந்த புதுசில் இந்த நடிகையை பார்த்து எல்லாருமே பா எவ்வளோ ஒரு ஹோம்லியான ஃபேஸில் சூப்பராக இருக்காங்கப்பா, செம்மையாக நடிக்கிறாங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு நிறைய படம் வாய்ப்புகள் இதுக்கப்புறம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கும் வந்துச்சு. இந்த மாதிரி ஜீவா இருக்கார்ல, அவர் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 படங்கள் நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முன்னேறி வந்துக்கிட்டே இருந்தாங்க. பட் திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, இவங்களுக்கு பட வாய்ப்புகள் அப்படியே குறைய ஆரம்பிச்சுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹோம்லியாக தாவணி கட்டிட்டு தான் வந்திருப்பாங்க. பட் ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா பயங்கர கவர்ச்சிக்கு மாறிட்டாங்க. கடைசியாக ரோமியோ ஜூலியட் அப்படின்ற ஜெயம் ரவி படத்தை நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துலையும் இவங்களை கிட்டத்தட்ட கவர்ச்சிக்காக தான் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சுத்தமாக பட வாய்ப்பு கிடையவே கிடையாது. எந்த ஒரு படத்துலையுமே இவங்களை கமிட் பண்ணுறதும் கிடையாது. எல்லாருக்கும் எப்போவுமே நடக்கிற விஷயம் தான். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் வயசு கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா ஒரு சில பேர் வந்துட்டு ஒதுக்கிடுவாங்க. முன்னணியில் இருக்க நடிகைகள்லாம் ஓகே தான், பட் ஆனால் இப்படிப்பட்ட நடிகைகளை லைட்டாக ஒதுக்கிடுவாங்க. ஸோ அந்த வகையில் பூனம் பாஜ்வாவுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றதுனால ஒதுக்கி விட்டாங்க. இருந்தாலும் தனக்கு 40 வயசு ஆயிடுச்சு. பட் இருந்தாலுமே வந்துட்டு கவர்ச்சிக்கு தன்னை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ எந்த ஒரு கவர்ச்சி வேடமாக இருக்கட்டும், எந்த ஒரு காட்சியாக இருக்கட்டும், நான் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஒத்துக்கிட்டாங்க. பட் இப்போ வரைக்குமே இவங்களுக்கு பட வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. பட் இருந்தாலுமே வந்துட்டு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரொம்ப ரொம்ப ஆபாசத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஃபாரின் போகிறது, பிக்னி ஃபோட்டோஸை வெளியிடுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆபாசத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நாளுக்கு நாள் இவங்களுடைய கவர்ச்சி வந்துட்டு தாண்டி போயிட்டு ஆபாசம் அப்படின்ற கட்டத்துக்கு போயிடுச்சுங்க. ஒரு காலகட்டத்தில் பா எவ்வளோ ஹோம்லியான ஒரு நடிகையாக இருக்காங்க அப்படின்னு சொன்னவங்க என்னடா இது இவ்வளோ கவர்ச்சி ஆயிட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு பிட்டு பட ரேஞ்சுக்கு ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு நம்ம பூர்ணம் பாஜ்வா நிலமை. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் ஃபாரினுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்துட்டு பீச்சில் வந்துட்டு குளிச்சுக்கிட்டு 2 பீஸ் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த ஃபோட்டோஸ் எடுத்து வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பயங்கர வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்களே இந்த வீடியோ பாருங்கள். இப்படிப்பட்ட நடிகைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.